யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து வீடியோ பதிவு வெளியிட்ட கமல்ஹாசனுக்கு நீட் தேர்வால் உயிரிழந்த மாணவி அனிதாவின் அண்ணன் பதிலளித்துள்ளார். மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக அண்மையில் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டார். அதில் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதை நீட் தேர்வால் உயிரிழந்த மாணவி அனிதாவின் அப்பா அம்மாவிடம் கேட்டு முடிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் இது தொடர்பாக மாணவி அனிதாவின் அண்ணன் மணிரத்னம் சத்தியம் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்துள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில் தானும் தன் குடும்பமும் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதில் தெளிவாக உள்ளதாக கூறியுள்ளார். அதன்படி அனிதா இறந்தபோது இதை சும்மா விடக்கூடாது என்று கூறிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் இடம்பெற்றுள்ள திமுக கூட்டணிக்கு தங்களின் வாக்கு என கூறினார்.
கமலன் வந்து அவங்களோட சொந்த கருத்து சொல்லியிருக்காங்க. எனக்கு அவர் மேலே ஒரு பேரன்பும் மதிப்பும் எப்பவுமே இருக்கும். ஏன்னா நான் அவரோட திரைப்படத்தில் ஒரு கலைஞனாக ரொம்ப ரசிக்கிற ஒரு மனிதர் அவர். அவரும் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு முதல்ல வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இப்போ எங்கள் குடும்பத்தோட இது என்ன, அனிதா எதுக்காக உயிரை விட்டாங்க? தமிழகத்துக்கு நீட்லேருந்து விலக்கு வேணும். ஸோ அந்த நீட்லேருந்து விலக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வலிமையான ஒரு கட்சி அது. அவங்க அந்த நீட்டு விலக்கை வந்து வெறும் வாய் வார்த்தைக்கு சொல்கிறாங்களா, இல்லை தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க, அதை நீட்டு விலக்கு வாங்கணுங்கிற முடிவில் தெளிவாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ திமுகவோட தேர்தல் அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவங்க கூட்டணி வச்சிருக்கிற காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தேர்தல் அறிக்கையில் நீட்லேருந்து விரும்புகிற மாநிலங்களுக்கு நாங்கள் விலக்கு தருவோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதா இருக்குது. கண்டிப்பாக தமிழகத்துக்கு விலக்கு கிடைக்கும், அனிதாவோட எண்ணம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எங்கள் தொகுதியில் வந்து எழுச்சி தலைவர் அண்ணன் திருமானிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் வாக்களிக்க போகிறோம். ஸோ அதை மாதிரி தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி, நம்ம வருங்கால குழந்தைகளோட கல்வி உரிமையை பாதுகாக்கணும்னா நீட் இங்கேருந்து கண்டிப்பாக விரட்டி அடிக்கப்பட வேண்டும். ஸோ அதை கருத்தில் கொண்டு யார் வந்தால் அங்கே நீட் விலக்கு கிடைக்கும் அப்படிங்கிற இதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக வாக்களிங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். நம்முடைய வாக்கு வந்து விற்பனைக்கு கிடையாது, எல்லாரும் சிந்திச்சு ஓட்டு போடுங்க.